புதுச்சேரியை சேர்ந்த சுற்றுலா வாகனங்கள் தமிழகத்தில் அனுமதி பெறாமல் விழுப்புரத்தில் வாகனங்களை இயக்குகின்றன. இதனை உடனடியாக விழுப்புரம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் தடுத்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விழுப்புரம் சுற்றுலா வாகன ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் முற்றுகை ஆர்ப்பாட்டம் நடத்தினர். விழுப்புரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை விழுப்புரம் நகரப்பகுதியில் சுற்றுலா வாகனங்களான வேன் மற்றும் கார் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், புதுவையை சேர்ந்த சுற்றுலா வாகனங்கள் தமிழகத்துக்கான அனுமதியை பெறாமல் வாகனங்களை விழுப்புரத்தில் இயக்குவதாகும். இதனால் விழுப்புரம் சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் உரிமையாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசுக்கு வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி வாகன ஓட்டுநர்களுக்கு அந்த அரசு அதிக பயணிகளை ஏற்ற அனுமதி அளித்துள்ளது. ஆனால் தமிழக அரசு அதிக பயணிகளை ஏற்ற அனுமதி அளிக்கவில்லை. இதனால் பல்வேறு வகையிலும் தமிழகத்தை சேர்ந்த சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக பலமுறை ஆட்சியர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலரிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் இதனை உடனடியாக சரி செய்ய வலியுறுத்தி விழுப்புரம் சுற்றுலா வாகன ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை காக்கவும் கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவித்தனர். விழுப்புரம் செய்திகளுக்காக ஆர் வசந்தகுமார்.
ஓடணும் பாண்டிச்சேரி வண்டி பாண்டிச்சேரியில் தான் ஓடணும். ஒரு மாநிலத்து வண்டி அந்த மாநிலத்தில் தான் ஏற்றணும் சவாரி. இப்போ அப்படி ஏற்றலை, எங்கள் மாநிலத்துக்கு வந்து அவங்க ஏற்றுறாங்க. நாங்கள் டாக்ஸி, எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாம் கட்டி கரண்டில் வச்சுக்கிறோம் வண்டியை. அவங்க வந்து இங்கே ஏற்றின்னு போகிறாங்க. எங்கள் வண்டிக்கு சவாரி வர மாட்டேங்குது. எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு நாங்கள் கலெக்டர்கிட்டையும் ஆர்டிஓக்கிட்டேயும் எல்லார்கிட்டையும் மனு கொடுக்குறோம். அவங்க சரியான ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க. வண்டி நீங்களே பிடிச்சி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் எப்படி போய் பிடிக்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்கள் போய் பிடிச்சா அவங்க சண்டைக்கு வருவாங்க. எங்கள் வண்டி அங்கே போச்சுன்னா அடித்து உடைக்கணும்னு அப்படின்ற அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் நிற்கிறோம். எங்களோட வாழ்வாதார பிரச்சனைக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல வழி காட்டணும். இது ஒரு சரியான தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நாங்கள் அடுத்து உண்ணாவிரதமோ எப்படியோ ஏதாவது தீக்குளிப்போ ஏதோ ஒன்று நாங்கள் நடத்துவோம். கண்டிப்பாக நடத்தாமல் நிறுத்த மாட்டோம் இதை. இதுக்கு எங்கள் வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் பேப்பர் நிருபரும், அடுத்தது வந்து ஆர்டிஓ, எஸ்பி, கலெக்டர் இவங்க தான் பண்ணணும் எங்கள் வாழ்வாதார பிரச்சனையை. இதுக்கு இந்த இது செய்து கொடுக்குற உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ள நன்றி.
இல்லை, இதில் சட்ட சிக்கல் என்ன இருக்குது சார்? எதனால் அவங்க வந்து இப்போ இங்கே இருக்கிறவங்க வண்டி ஏற்றக்கூடாதுன்றாங்க? இப்போ ஓலாலாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தமிழ்நாடு பூரா எங்கே வேணாலும் ஆன்லைன் புக்கிங்கில் ஏற்றுறாங்க.
ஆமாம், ம்
அது ஆனால் ட்ரான்ஸ்ஃபர் வந்து வண்டி வந்து சென்னை அந்த மாதிரி பேசிஸில் தான் இருக்குது.
ம்
அதெல்லாம் இப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அதெல்லாம்
இல்லை, அதெல்லாம் கிடையாது. அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே வண்டி எங்கே வேணாலும் டி போர்டு ஏற்றலாம்.
ஆ
தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கெல்லாம் போகலாம். இவங்க பாண்டிச்சேரி, அது வேறு மாநிலம், இவங்க வேறு மாநிலம்.
பிஒய் வண்டி வந்து வந்து ஏற்று
அந்த மாநிலத்தை வண்டி நம்ம மாநிலத்தில் ஏற்றக்கூடாது. நாங்கள் போய் கேரளாவோ ஆந்திராவோ தமிழ்நாடோ நாங்கள் எந்த மாநிலத்தையும் போய் ஏற்றக்கூடாது.
இங்கேருந்து வரலாம்.
நல்லா ஏற்றலாம். ஆ
ஒரு ஒரு மாநிலத்து வண்டி ஒரு ஒரு மாநிலத்தில் தான் ஏற்றணும்.
ஆ
அவங்க வந்து இங்கே ஏற்றுறாங்க, எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்குது.
Other state
ஆமாம், அதர் ஸ்டேட் வந்து இங்கே ஏற்றுறாங்க, எங்களுக்கு பாதி பா பாதிக்குது, எங்களோட வாழ்வாதார பிரச்சனை பாதிக்குது.
அதர் ஸ்டேட்டு அங்கே வந்து அதர் ஸ்டேட் நீங்கள் தமிழ்நாட்டில் டுவெல் ப்ளஸ் ஒன்று மட்டும்தான் கொடுக்குறாங்க. பாண்டி அதர் ஸ்டேட்டில் வந்து முப்பத்தி ஆறு சீட்டு இருபத்தாறு சீட்டு கொடுக்குறாங்க.
சார் ஒரு நிமிஷம் சார்.
அந்த டீட்டெயில் அந்த டீட்டெயில்
யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. ஏன்னா நீங்க இந்த பக்கம் பேசுறீங்க, கேமரா எடுக்கும்போது வா- ஒரு வாய்ஸ் சும்மா இருக்குது,
ம்
அந்த அந்த டீட்டெயில் மட்டும் சொல்லுங்க.
போடும்போது ஒரு மாதிரி இதாக இருக்குது.
இப்போ அவர் சொன்னார்ல ஒரு டீட்டெயில், எதனால வந்து இப்போ வாழ்வாதாரம் பாதிக்குதுன்னு சொல்றீங்கல்ல, பாண்டிச்சேரி ஸ்டேட்ல இருந்து அதிகமான வண்டி கம்மியான பிளேசஸ்ல வச்சுக்கிறேன்.
பாண்டி பாண்டிச்சேரி வண்டி வந்து அதிகமான, அதாவது த தமிழ்நாட்டில் டுவெல் ப்ளஸ் ஒன்று மட்டும்தான் பண்ணுறாங்க. அங்கே பாண்டிச்சேரியில் பதிமூணு பேர், இருபது பேர், முப்பது பேர் டேக் இது கொடுக்குறாங்க, பர்மிட்டு கொடுக்குறாங்க.
ம்
அவங்க நிறையா பேர் ஏற்றலாம். நாங்கள் எங்களுக்கு தமிழ்நாட்டில் இப்போ டுவெல் ப்ளஸ் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த பன்னெண்டு பேரை வச்சு தான் நாங்கள் ஓட்ட முடியும். இந்த பன்னெண்டு பேர் சீட்டுக்காக வந்து அவங்க நிறையா பேர் வராங்க, முப்பது பேர் ஏற்றுறாங்க, முப்பது சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்றுறாங்க. வாடகை அவங்க குறைச்சி ஓட்டுறாங்க. நாங்கள் வாடகை பன்னெண்டு பேரை வச்சு வாடகை குறைச்சி ஓட்ட முடியல. அதனால் எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்குது.
சார், இப்போ உங்களுடைய கோரிக்கை என்ன? ரெண்டு விதமான கோரிக்கையா இருக்குங்களா?
ம் இது இப்போதைக்கு அவங்க வண்டி ஏற்றக்கூடாது.
ஒன்று
அடுத்து ம் ம் அதாவது அவங்க வண்டி வந்து தமிழ்நாட்டில் ஏற்றக்கூடாது.
இருங்க, அந்த கோரிக்கையாவே ஸ்ட்ராங்காக சொல்லுங்க, நம்ம அதை தான் லீட் பண்ணி நியூஸ் போட முடியும். ஆ சொல்லுங்க. ம்.
பாண்டிச்சேரி வண்டி வந்து தமிழ்நாட்டில் ஏற்றக்கூடாது. எங்களுக்கு பர்மனெண்ட் வந்து எங்களுக்கு வந்து அவங்கள மாதிரியே ஒரு ப இருபத்தி மூணு பேர், இருபத்தஞ்சி பேர், அது மாதிரி பர்மனெண்ட் முப்பது பேர் பர்மனெண்ட் எங்களுக்கு கொடுக்கணும் அவங்கள மாதிரியே. அதுதான்.